Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த வார்த்தைகளுக்காக ஆவலோடு கூட காத்திருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் தம்முடைய வார்த்தையின்படி வசனத்தின்படி ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு அநேகர் பிரிந்து போகிறவர்களாய் அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு குடும்பம் எடுத்துக்கொள்வோமானால், அல்லது ஒரு நண்பர்களுடைய வட்டாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோமானால், ஒருமித்த கருத்து அநேகருக்கு இருப்பதில்லை. அவரவர் தங்கள் தங்கள் சொந்த காரியங்களின்படி அவர்கள் செய்ய நினைக்கிறதை நாம் பார்க்கிறோம். இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே வாசிக்கிறோம். பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறான், எல்லா ஞானத்திலும் தலையிட்டு கொள்ளுகிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, பிரிந்து போகிறவனுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்னா, அவன் தன் இச்சையின்படி அவன் செய்ய பார்ப்பான். தனக்கு என்ன தோணுது, தான் மனசுல என்ன வருது, தனக்குள்ள அவன் என்ன நினைக்கிறானோ அதை தான் செய்யணும்னு நினைப்பான். எந்த சட்டத்திட்டங்களுக்கு அவன் கீழ்ப்படிய மாட்டான், எந்த வார்த்தைக்கும் அவன் செய்ய செவி கொடுக்க மாட்டான். ஊழியக்காரருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடாமல் அவன் தன் இஷ்ட போக்கிலே அவன் ஓடிக்கொண்டிருப்பான். எல்லா இடத்திலும் அவன் தலையிட்டுக்கிட்டே இருப்பான். சம்பந்தமில்லாம தலையிடுகிறதான அனுபவங்களை நாம் பார்க்க முடியும். அதை தான் வசனம் சொல்லுகிறது, பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படி அவன் செய்ய பார்க்கிறான், எல்லா ஞானத்திலும் அவன் என்ன செய்கிறானா, தலையிட்டுக் கொள்ளுகிறான். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது? குடும்பத்தில் இருக்கிற நீங்க தன்னிச்சையான முடிவு எடுக்கிறீங்களா? பிரிந்து போக நினைக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒரு ஒரு நண்பர்கள் வட்டாரத்தில் இருக்கிறீங்களா? தன்னிச்சையாய் முடிவு எடுக்கிறீங்களா? பிரிந்து போகிறீங்கன்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையில சில காரியங்களிலே ஒன்னஸ் இல்லாம அவன் அவனுடைய தன் தன் காரியங்களின்படி செய்ய நினைக்கிறீங்களா? சுய இச்சையை நிறைவேற்றுறீங்க, சுய இச்சையின்படி செய்ய பாக்குறீங்க, பிரிந்து போக நினைக்கிறீங்க. அது மாத்திரமல்ல, எல்லாத்துலயும் போய் மூக்க நுழைக்கிறது, எல்லாத்துலயும் போய் தலையிடுகிறது, எல்லாத்துலயும் போய் பார்க்கிறது, இதுல என்ன நடக்குது, இங்க நடக்குது, இங்க நடக்குது, இங்க நடக்குது. வேண்டாங்க, வேண்டாம். இப்போ இன்றைக்கு கர்த்தருக்குள்ள இருக்கிற நாம அந்த பிரிவினையின் ஆவிகள் இருக்குமானால் அதை இயேசுவின் நாமத்தினாலே அதை கட்டி நிர்மூலமாக்கி விடுங்க. இன்னைக்கு நிறைய குடும்பங்களில அவரவர்கள் தங்கள் தங்கள் சுய காரியத்தின்படியே செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது என்ன செய்கிறது? அந்த குடும்பத்திற்குள்ளே பிரிவினைகளை கொண்டு வருகிறது. வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது தேமாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கும். தேமா இப்பிரபஞ்சத்தின் மீது ஆசை வைத்து நம்மை விட்டு பிரிந்து போனானாக்கும். இப்பிரபஞ்சத்தின் மீது ஆசை வைத்து ஏன் பிரிந்து போனா? அவனுக்குள்ள ஒரு ஆசை, அவனுக்குள்ள ஒரு சுய இஷ்டம், அவனுக்குள்ளே தன்னுடைய இஷ்டத்தை தன் இச்சையை நிறைவேற்ற வேண்டும் என்கிற காரியங்கள். இன்னைக்கு உங்க வாழ்க்கை எப்படிங்க இருக்கு? உங்க இச்சைய உங்க இஷ்டத்தின்படி செய்ய, உங்களுடைய ஆசையை நிறைவேற்ற நீங்க நினைக்கிறீங்களா? பிரிந்து போகிறதற்கு நீங்க வகை தேடிக்கொண்டு இருக்கிறீர்கள் என்று சொல்லி அர்த்தம். நான் இஷ்டப்படிதான் செய்வேன், நான் என் எண்ணத்தின்படிதான் செய்வேன். இப்ப நீ என்ன செய்து கொண்டு இருக்கிற தெரியுமா? எல்லா ஞானத்திலும் தலையிட்டுக் கொள்ளுகிற. வேதம் சொல்லுகிறது, அங்கே தனக்கடாத வழக்கில் தலையிடுகிறவன் நாயின் காதை பிடித்து இழுக்கிறவனை போல இருக்கிறான். அது உன்னை கடிக்கும்பா, அது உன்னை வேதனைப்படுத்தும். எல்லாத்துலையும் போய் தலையிட்டு இருக்காத, சுய இஷ்டத்தின்படி ஓட பார்க்காத. ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ, ஆண்டவர் என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை செய்வதற்கு உன்னை ஒப்புக்கொடு. பிரிந்து போகிறதான அந்த எண்ணங்கள் வர வேண்டாம். தன் இஷ்டத்தின்படி நடக்கிற எண்ணங்கள் வர வேண்டாம். ஒரு இடத்துல இருக்கிறோன்னா அந்த இடத்தினுடைய அந்த ஒன்னஸ்ல ஓடணும்னு நீங்க நினைங்க. ஒரு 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 டீம் இருக்குன்னா அந்த டீமை ரெண்டா உடைக்கணும்னு நீ நினைக்காத. ஒரு ஒரு மனதின் ஆவியை கேளு ஆண்டவர்ட்ட, ஒரு மனதின் ஆவியை கேளு. அந்த ஒரு மனதை உடைக்கணும்னு நீ நினைக்கிறல்ல, கர்த்தர் ஒன்ன உடைப்பார், கர்த்தர் ஒன்ன உடைப்பார். தன் இஷ்டத்தின்படி செய்ய நினைக்காத. பிரிந்து போகிறதற்கு நீ வகை தேடி கொண்டிருக்கிறாய். தேவ பிள்ளையே, அந்த எண்ணங்கள் உனக்குள்ள இருந்து மாறட்டும், அந்த சிந்தைகள் உனக்குள்ள இருந்து மாறட்டும். ஆண்டவர்கிட்ட கேளு, ஆண்டவரே சொல்லுகிற வார்த்தையின்படி ஒரே மனமாய் நடக்க, ஒரே சிந்தையாய் நடக்க. இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமாய் இருக்கிறது. அந்த நன்மையும் இன்பத்தையும் பிரியமானதையும் கேட்டு நடக்க எனக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா.
அது வேலையின் ஸ்தலமா இருக்கலாம், தொழில்ல பார்ட்னர்ஸா இருக்கலாம், உங்க வேலையின் ஸ்தலங்களா இருக்கலாம், வீட்டின் காரியங்களா இருக்கலாம், நண்பர்கள் மத்தியில இருக்கலாம், சபையிலேயா இருக்கலாம், சபையில் கொடுக்கப்படுகிற ஊழியங்களிலா இருக்கலாம். தன் இஷ்டத்தின்படி செய்ய பார்க்காத. பிரிந்து போகணும் வேண்டும் என்கிற எண்ணம் வேண்டாம், உடைக்கணும்னு நினைக்கிற எண்ணம் வேண்டாம். ஒரு மனதின் ஆவியோடு கூட ஆண்டவர் என்ன விரும்புகிறாரோ, தேவன் எப்படி நம்மை நடத்த விரும்புகிறாரோ அதன்படி நடக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இப்பிரபஞ்சத்தின் மீது ஆசையை வச்சு நான் நினைக்கிறது நான் சொல்றது நடக்கணும், அவைகளிலிருந்து வெளிவர கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யட்டும். தேமாவை போல தன் இஷ்டப்படி செய்து வெளியேற வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாதபடிக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்கு செவி சாய்த்து ஓடத்தக்க கிருபைகளை கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து நடத்துவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, வார்த்தைகளை கொடுத்தீர். இடைப்படுகிறதான நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் என் தேவன் நீர் கிரியை செய்வீராக. உடைய உள்ளத்துக்குள்ளே நீர் பேசுவீராக. இப்படிப்பட்ட எண்ணங்கள் மாறிப்போ, தன் இஷ்டத்தின்படி செய்கிற எண்ணங்கள் மாறி போகட்டும். கர்த்தர் விரும்புகிற பணி, கர்த்தர் செய்ய நினைக்கிறபடி அவர்கள் எந்த இடத்தில் இருந்தாலும், வேலையோ வேலை ஸ்தலங்களோ தொழிலோ குடும்பமோ எந்த ஸ்தலத்தில் இருந்தாலும் கர்த்தருக்கு ஏற்றவைகளை செய்யத்தக்க அனுபவத்தை தந்து நடத்தும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவஜனமே, தன் இஷ்டத்தின்படி செய்கிறவர்களாய் அல்ல, பிரிந்து போக வேண்டும் என்கிற எண்ணத்தை உடையவர்களாய் அல்ல, தேவன் என்ன விரும்புகிறார், ஒரு மனதின் அந்த அனுபவம், ஐக்கியத்தின் அனுபவம், ஏக சிந்தையின் அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்குள்ளே தந்து உங்களை ஆசீர்வாதமாய் நடத்த உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you. God bless you.